Bhavani வழக்கறிஞரை தாக்கப்பட்டதை கண்டித்து வழக்கறிஞர் நீதிமன்ற புறக்கணிப்பில் ஈடுபட்டு நீதிமன்ற வளாகம் முன்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஈரோடு மாவட்டம் கவுந்தப்பாடி பகுதியைச் சேர்ந்தவர் குணசேகரன், வயது எழுபது. வழக்கறிஞரான இவரை நேற்று முன்தினம் நடைபயிற்சி சென்றபோது முகமூடி அணிந்து வந்த இரண்டு நபர்கள் கடுமையாக தாக்கிச் சென்றுள்ளனர். தொடர்ந்து அவர் சிகிச்சைக்காக ஈரோடு தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். மேலும் இது தொடர்பாக கவுந்தப்பாடி போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த நிலையில் பவானி வழக்கறிஞர் சங்கம் சார்பில் வழக்கறிஞர் தாக்கப்பட்டதை கண்டித்து இன்று நீதிமன்ற புறக்கணிப்பில் ஈடுபட்டதோடு தாக்கிய நபர்களை உடனடியாக கைது செய்ய வேண்டும் என்றும் வழக்கறிஞர்களுக்கு பாதுகாப்பு அரசு வழங்க வேண்டும் என்றும் வலியுறுத்தி பவானி நீதிமன்ற வளாகம் முன்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
ஏற்பட்டுள்ளது. இது போன்ற வழக்கறிஞர்கள் தொடர்ச்சியாக தாக்கப்பட்ட தாக்கப்படுவதும் செய்யப்பட்டுள்ளது. மேற்கொண்டு இந்த சமூக விரோத கும்பல்கள் வழக்கறிஞர் மீது தாக்குதல் நடத்தப்பட்ட திரு பாலமுருகன் அவர்கள் இது சம்பந்தமாக பேசுவார் என்பதை தங்களை அழைக்கின்றேன்.
வழக்கறிஞர்கள் ஆர்ப்பாட்டம். சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க,
சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க,
வழக்கறிஞர்களை பாதுகாக்க
வழக்கறிஞர்களை பாதுகாக்க
போராட்டம், போராட்டம்.
புறக்கணித்து
பவானி வழக்கறிஞர்கள் சங்கத்தின் சார்பாக
பவானி வழக்கறிஞர் சங்கத்தின் சார்பாக
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்.
தமிழ்நாடு அரசே, தமிழ்நாடு அரசே,
தமிழ்நாடு அரசே, தமிழ்நாடு அரசே,
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
பாதுகாப்பில்லை, பாதுகாப்பில்லை.
பாதுகாப்பில்லை, பாதுகாப்பில்லை.
சட்டத்தை பாதுகாக்கின்ற
சட்டத்தை பாதுகாக்கின்ற
வழக்கறிஞருக்கு பாதுகாப்பில்லை.
நீதியை நிலைநாட்டும்
வழக்கறிஞர்களுக்கு பாதுகாப்பில்லை.
வழக்கறிஞருக்கு பாதுகாப்பில்லை.
தமிழ்நாடு அரசே, காவல்துறையே,
தமிழ்நாடு அரசே, காவல்துறையே,
நடவடிக்கை எடு, நடவடிக்கை.
அற்பமான விஷயங்களுக்கு
வழக்கறிஞர்களை தாக்குவது
வழக்கறிஞர்களை தாக்குவது
ஏற்றுக்கொள்ள முடியாது.
ஏற்றுக்கொள்ள முடியாது.
கொடுப்பது
பாதுகாப்பு கொடுப்பது
வழக்கறிஞர் சமுதாயம்.
வழக்கறிஞர் சமுதாயம்.
பாதிக்கப்பட்ட மக்களுக்கு சட்டத்தின் துணை கொண்டு பாதுகாப்பு வழங்குவது வழக்கறிஞர்களை பாதுகாக்க, சமூகத்தை பாதுகாக்கும் வழக்கறிஞர்களை பாதுகாக்க பவானி பவானி நீதிமன்றத்தில் பவானி நீதிமன்றத்தில் சிவில் வழக்கு வாதாடும்.